முதல் வாசகம் ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது இறைவாக்கினர் எசேயா நூலிலிருந்து வாசகம் எருசலேமே எழு வீசு உன் ஒளி தோன்றியுள்ளது ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது இதோ இருள் பூவுலகை மூடும் காரிருள் மக்களினங்களை கவ்வும் ஆண்டவரோ உன்மீது எழுந்தழுவார் அவரது மாட்சி உன் மீது தோன்றும் பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவார் மன்னர் உன் உதயம் கதிர் நோக்கி நடை போடுவர் உன் கண்களை உயர்த்தி உன்னைச் சுற்றிலும் பார் அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர் தொலையில் உன் புதல்வர் வருவர் உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர் அப்பொழுது நீ அதைக் கண்டு அகமகிழ்வாய் உன் இதயம் வியந்து விம்மும் கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணவரப்படும் பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்தடையும் ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும் மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும் சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர் அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு